பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். வத்லு அலைஹிம், அதாவது அவர்களிடம் ஓதி காமிங்க. நப அப்னை ஆதம, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய புனை, அதாவது இரண்டு மகன்கள். நப அப்னை, நப அதாவது வரலாற்றை, அந்த செய்தியை, நப அப்னை ஆதம, இந்த இரண்டு மகன்களுடைய அந்த வரலாற்றை வத்லு அலைஹிம், அதாவது அவங்களிடம் நீங்கள் கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட இந்த இரண்டு மகன்களுடைய வரலாற்றை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த இரண்டு மகன்களுக்குமே திருமண வயது ஆகுது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த மகன்கள் யாரை திருமணம் முடிக்க முடியும்? மனிதர்களே முதன்மையானவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த மகன் யாரை திருமணம் முடிக்க முடியும்? வேற யாருமே கிடையாது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஷரியத்தின்படி அவர்களுடைய மகன் இரண்டு பேருமே அவங்களோட சகோதரிகளுக்குள்ள திருமணம் முடிக்கணும். இதுதான் அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஷரியத்துல மட்டும்தான் இது பொருந்தும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த இரண்டு மகன்கள்ல மூத்தவருடைய பெயர் வந்து காபில், காஃப் வரும். இன்னொருத்தர் பேரு ஹாபில், ஹே வரும். காபில், ஹாபில். யூதர்கள் இவங்க இருவரையுமே எந்த பேர்ல அழைப்பாங்க அப்படின்னு சொன்னா, காபில cain அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க, ஹாபில abel அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. நான் இந்த வரலாற்றை பேசும்போது இதுல காபில பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாபில சின்னவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைக்கிறேன். ஏன்னா அந்த பேரு கா ஹா அதுல கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால நான் வந்து பெரியவர் சின்னவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறேன். நீங்க அப்படியே புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த பெரியவர் அவர் பிறக்கும் போது அவரோட சேர்ந்து ஒரு ட்வின் சிஸ்டர் ஒன்று பிறக்குது. அந்த ட்வின் சிஸ்டரோட பேரு அக்லீமா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்லீமா அப்படிங்கிறவங்க பெரியவரோட கூட பிறந்த சகோதரி, அதாவது ரெண்டு பேருக்கு ஒரே வயசு, ட்வின் சிஸ்டர், ரெண்டு பேருமே ட்வின்ஸ். இப்ப ரெண்டாவது பிறந்தவர் இருக்கார்ல சின்னவர், சின்னவர் பேர் வந்து ஹாபில். ஹாபில் அவங்க வந்து கிறிஸ்துவத்துல abel அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இவரோட கூட பிறந்த ஒரு சகோதரி, அதாவது ட்வின் சிஸ்டர், அவங்க நேம் என்னன்னு சொன்னா அவ்வான். அவ்வான் அப்படிங்கிறவங்க இந்த சின்னவரோட, அதாவது ஹாபிலோட கூட பிறந்த சகோதரி. இப்ப இந்த அக்லீமா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் பெரியவருடைய கூட பிறந்த ட்வின் சிஸ்டர். வேற இந்த அவ்வா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்ணு ரெண்டாவது பிறந்த ஹாபில் அப்படிங்கிறவங்க சின்னவரோட கூட பிறந்த ட்வின் சிஸ்டர். இப்ப இந்த இருவருமே திருமண வயது அடையிறாங்கல்ல. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, பெரியவர் இருக்கார்ல, பெரியவர் வந்து சின்னவரோட ட்வின் சிஸ்டரை திருமணம் முடிக்கணும். சின்னவர் இருக்கார்ல, சின்னவர் வந்து பெரியவரோட கூட பிறந்த அந்த ட்வின் சிஸ்டரை திருமணம் முடிக்கணும். அதாவது கிராஸ் அப்படி வரும்.
அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். இருவருடைய அந்த தொழில் என்னவென்றால், ஃபர்ஸ்ட் பெரியவர் அவருடைய தொழில் என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன தொழில் செஞ்சாங்களோ அதே வேலையை தான் இந்த பெரியவர் காபிலும் செய்கிறாங்க. அந்த வேலை என்னன்னு சொன்னால் விவசாயம், அதாவது அக்ரானமிஸ்ட், கல்டிவேட் பண்ணுறது, கார்டனை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் பெரியவர் காபில் அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ இரண்டாவது இளையவர் ஹாபில் அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஷெப்பர்ட், அதாவது ஆடு மேய்க்கிற வேலை. அந்த ஆடுகளை உணவாகவும் பயன்படுத்துவாங்க, அதனுடைய அந்த தோலை லெதரா நம்ம உடையா கூட அவங்க பயன்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆனரோபிக் லகூன்ஸ் அதை வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடித்தது யாரு அப்படின்னு சொன்னா இந்த ஹாபில். அதாவது ஆடுடைய தோலை ஃபுல்லா இயற்கை முறையில் அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா ஃபுல்லா நீக்கி அதை உடையா எப்படி உடுத்துவது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இனோவேட் பண்றது யாரு அப்படின்னு சொன்னா இந்த ஹாபில் இளையவர். அது மட்டும் இல்லாம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப விருப்பத்திற்குரிய மகனா யார் இருக்கா அப்படின்னு சொன்னா இந்த ஹாபில். இப்ப இருவரும் வயதிற்கு வந்த பிறகு திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல கட்டளை வருது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூத்தவருடைய அந்த ட்வின் சிஸ்டரை இளையவர் திருமணம் முடிக்கணும், இளையவருடைய அந்த ட்வின் சிஸ்டரை மூத்தவர் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்ன பிறகு மூத்தவரா இருக்கக்கூடிய அந்த காபில் இதை மறுக்கிறாரு. ஏன்னு சொன்னா இந்த மூத்தவர் அவங்களுடைய கூட பிறந்த அந்த சகோதரி அக்லிமாவை தான் இந்த மூத்தவர் காபில் வந்து திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டார். இளையவர் ஹாபிலை பொறுத்த வரைக்கும் அவர் எதுக்குமே விருப்பப்படலை. ஆனா அவரோட தந்தை விருப்பப்பட்டாரு. அவரோட அண்ணனோட ட்வின் சிஸ்டரை திருமணம் முடிக்கணும்னு தந்தை விருப்பப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹாபில் இளையவரும் அந்த மூத்தவங்க அக்லீமாவையே திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே போல இன்னொரு செய்தி இருக்கு. என்னன்னா இந்த மூத்தவருடைய அந்த ட்வின் சிஸ்டர் அக்லீமா அவங்க தான் ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள் இருக்கு. ஆனா அந்த செய்தி நமக்கு தேவையில்லை. இந்த வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு தேவையில்லை. இப்ப இந்த பெரியவர் காபில் அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் நான் என்னோட ட்வின் சிஸ்டர் அந்த சகோதரியை தான் நான் திருமணம் முடிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இல்ல வேணாம், என்னுடைய வார்த்தைக்கு நீ கட்டுப்படு அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நீ உன்னுடைய தம்பியுடைய சகோதரியை நீ திருமணம் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த காபில் நான் என்னோட கூட பிறந்த அந்த சகோதரியை தான் நான் திருமணம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. இங்கதான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன் நீ உன்னோட பிறந்த அந்த சகோதரியை திருமணம் முடிக்க விருப்பப்படுற அப்படின்னு சொல்லும் போது இதுலயும் ஒரு சில இஹ்திலாஃபான விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, நான் முதல்ல சொன்னோம்ல, அதாவது காபில் அவங்களோட கூட பிறந்த அந்த சகோதரி அக்லீமா அவங்க இருவருமே சொர்க்கத்திலேயே பிரசவம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொன்னோம்ல, அதே காரணத்தை தான் இப்ப இவங்க சொல்றாங்க. என்னன்னா, நான் சொர்க்கத்திலேயே பிரசவம் ஆயிட்டேன், அதனால என்னோட இந்த பெண்ணும் அந்த சொர்க்கத்துல பிரசவம் ஆயிட்டா, நாங்க சொர்க்கத்திலேயே உருவானவங்க, அதனால நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா சேரணும், திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை காரணமா சொன்னதாக இது ஒரு கருத்து. இப்ப ஹாபில் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தந்தை என்ன சொன்னாங்களோ அதையே நம்ம பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹாபில் இளையவர் பெரியவரான இந்த காபில்கிட்ட பேசுறாங்க. இருவருக்கும் நடுவில் அந்த பேச்சு வாக்குவாதமாக மாறுது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதற்கு ஒரு சொல்யூஷன் வந்து சொல்றாங்க. அது என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொன்னா, இருவரையுமே கூப்பிட்டு நீங்க இருவருக்கும் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு ஹதியா பண்ணணும், அதாவது குர்பானி கொடுக்கணும். அந்த குர்பானியில் எந்த குர்பானியை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்கிறானோ அவர்கள் அவங்க விருப்பப்படி திருமணம் முடித்துக் கொள்ளலாம். அதாவது இப்ப மூத்தவர் அவங்க யாரை திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க? அக்லிமாவை. அதாவது இளையவரும் அக்லிமாவை தான், அதாவது மூத்தவருடைய கூட பிறந்த அந்த சகோதரியை தான் இருவருமே திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இப்ப மூத்தவருடைய அந்த ஹதியா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவங்க அக்லிமாவை திருமணம் முடிக்கட்டும், இளையவருடைய அந்த ஹதியா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இளையவர் அக்லிமாவை திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஒரு சொல்யூஷனை சொல்றாங்க. வஸ்லு அலைஹிம் நப அப்னை ஆதம பில் ஹக்கி இது கர்ரப குர்பானன். நப அப்னை ஆதம பில் ஹக்கி இது கர்ரப குர்பானன். இப்ப இந்த இருவருமே அல்லாஹ்வுக்காக வேண்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்ன மாதிரி குர்பானியை கொடுக்குறாங்க. இப்ப அவங்க எதை குர்பானி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் இந்த காபில் மூத்தவர் அவங்க எதை குர்பானி கொடுக்குறாங்க அப்படின்னா, மூத்தவர் பார்த்த அந்த தொழில் வந்து விவசாயம். இப்ப ஒரு கல்டிவேட் பண்ணதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த மகசூல், அதாவது சாகுபடி பண்ணதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பயிர்கள், பழங்கள், இதை எல்லாத்தையுமே இவங்க வந்து ஹதியாவா அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி கொடுக்குறாங்க. இப்ப இளையவர் ஹாபில் அவங்க எதை குர்பானி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு ஷெப்பர்ட், ஒரு ஆடு மேய்ப்பவர். இப்ப அதுல இருக்கக்கூடிய நல்ல ஒரு கொழுத்த ஆடா பார்த்து இப்ப அவங்க ஹதியா கொடுக்குறாங்க, அதாவது குர்பானி கொடுக்குறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காலத்துல கொடுக்கக்கூடிய குர்பானி இப்ப நம்ம காலத்துல கொடுக்கம்ல அந்த குர்பானியை போல இருக்காது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வஹி அறிவிக்கிறான், நீங்க ஹஜ்ருல் அஸ்வத் அந்த கல்லை எடுத்துட்டு நீங்க இப்ப மெக்காவுக்கு போகணும். நீங்க முதல்ல போனீங்கல்ல அந்த மெக்காவுக்கு ஹஜ்ஜி செய்ய அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள மீட் பண்ண இடத்துக்கு, அதே இடத்துக்கு நீங்க திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா கட்டளையிடுறான். இப்ப கட்டளையிட்ட பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து எப்படி குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற முறைய இருவருக்கும் கற்றுக் கொடுக்காங்க. நீங்க உங்களுடைய அந்த ஹதியா பொருட்களை எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல, இந்த மலைக்கு பக்கத்துல இந்த கீழே நீங்க வைக்கணும். வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வரும். அந்த நெருப்பு அந்த எந்த பொருள் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டானோ அந்த பொருளை அப்படியே எடுத்துட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குர்பானியுடைய முறைய, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காலத்துல இருக்கக்கூடிய அந்த குர்பானி முறைய தன்னுடைய அந்த இரண்டு பசங்களுக்குமே கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க. இப்ப இந்த குர்பானி முறையை கற்றுக் கொடுத்த பிறகு இப்ப காபில்கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய என்னுடைய அந்த பசங்களை எல்லாத்தையுமே நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய முதல் மகனான காபில்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போறாங்க.
இப்ப இருவருடைய அந்த குர்பானி, அதுல எந்த குர்பானியை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டானோ அந்த பொருளை வானத்திலிருந்து ஒரு நெருப்பு அப்படி கீழே இறங்கி அந்த பொருளை அப்படி எடுத்துட்டு போயிரும். இப்ப இந்த குர்பானி முறையை செய்வதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மெக்காவுக்கு போன பிறகு இந்த குர்பானி முறையை செய்வதற்கு இருவருமே போறாங்க. வஸ்லு அலைஹிம் நபா பனி ஆதம பில் ஹக்கி இது கர்ரப குர்பானன் ஃபத்து குப்பில மின் அஹதிஹிமா. இப்ப அந்த இருவர் செய்த அந்த குர்பானியில ஒரு குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஃபத்து குப்பில மின் அஹதிஹிமா. அது யாருடைய குர்பானி அப்படின்னு சொன்னா அது இளையவருடைய குர்பானி. இளையவர் ஹாபில், அவங்களுடைய குர்பானியை தான் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டான். எதனால அல்லாஹ் தாலா மூத்தவர் காபிலுடைய குர்பானியை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறதுல பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதில் ஒரு கருத்து என்னவென்றால், இந்த காபில் மூத்தவர் அவங்க எல்லாத்தையும் திரட்டி வச்சிருந்தாங்கல்ல அந்த மாசூல்கள், அதாவது இறைவனுக்கு ஹதியா செய்யக்கூடிய எல்லா பழங்கள் அந்த வித்துக்கள் எல்லாத்தையுமே திரட்டி வைக்கும் போது ஒரு வித்து ஒரு பழம் மட்டும் பார்க்க ரொம்ப அழகா இருந்திருக்கு. அந்த பழத்தை மட்டுமே எடுத்து இவங்க சாப்பிட்டுட்டாங்க. அதனால சிறந்ததை பார்க்க அழகா இருக்கிறத கூட நம்ம இறைவனுக்காக வேண்டி ஹதியா பண்ணணும், அதை அவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அந்த ஹதியாவை ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால், அதாவது இந்த மூத்தவர் காபில் இறைவனுக்காக வேண்டி ஹதியா செய்யக்கூடிய அந்த எல்லா மாசூல்கள் அந்த பொருட்கள் எல்லாமே டீகே ஆகி இருந்தது, அதாவது அழுகி போய் இருந்த காரணத்தினால அல்லாஹ் தாலா அந்த இதை ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால், இந்த காபில் மூத்தவர் அவர் ஆரம்பத்திலிருந்தே இந்த ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியில அனுப்புனது இவங்களுக்கு பிடிக்கல. அதாவது சைத்தான் என்ன தப்பு பண்ணானோ அந்த தண்டனை ஏற்றுக்கொள்ள மறுத்தாம்லா, அதே தவறதான் இந்த காபிலும் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே கோவத்துல இறைவன் மீது கோவத்துல இருந்ததாகவும் அந்த கோவத்தை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் இந்த பழங்களை போய் ஹதியா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு கருத்து இருக்கு. எனவே இந்த ஹதியாவுல இளையவருடைய அந்த ஹதியா, அதாவது வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி இளையவர் ஹதியா செய்த அந்த ஆட்டை, கொளுத்த ஆட்டை எடுத்துட்டு போனதுனால இப்போ மூத்தவர் ஹாபில் இளையவர் ஹாபில் மீது ஒரு கோவப்படுறாரு. இப்ப இப்லீஸ் என்ன தவறு செய்தானோ அதே தவற இப்ப இந்த மனிதனும் செய்ய ஆரம்பித்தான். எப்படி இப்லீஸ் மனிதன் மீது பொறாமை கொண்டு அல்லாவிற்கு கட்டுப்பட மறுத்தானோ அதே போன்று இந்த மூத்தவர் காபில் அவங்க தன்னுடைய சகோதரன் தம்பி மீது பொறாமை கொள்றாரு, அது மூலமா கோவப்படுறாரு. இப்ப இந்த மூத்தவர் இளையவர்கிட்ட சொல்றாரு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்த இடத்தை விட்டு போகும்போது என்னை தான் பொறுப்பாளியா விட்டுட்டு போனாங்க, அதே மாதிரி நான் மூத்தவன், இப்போ நான் தான் என்னோட கூட பிறந்த சகோதரியை நான் திருமணம் முடிப்பேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கிட்ட செய்த அந்த உடன்படிக்கை, இரண்டு மகன்களும் செய்த அந்த உடன்படிக்கை என்னவென்றால், யாருடைய ஹதியா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்கள்ட்ட இருந்து விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை செஞ்சாங்கல்ல, அந்த உடன்படிக்கையை மீறுறாங்க. நான் தான் பொறுப்பாளி, நான் தான் மூத்தவன், அதே மாதிரி இவ என்னுடைய சகோதரி, நான் தான் இவளை திருமணம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த இளையவரிடம் வாக்குவாதம் செய்கிறார். இப்ப இளையவர் ஹாபில் அவங்க சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நம்ம போட்ட அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது, என்னுடைய அந்த குர்பானி இறைவனிடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இப்ப அந்த உடன்படிக்கையின்படி செயல்படுவதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இளையவரான அந்த ஹாபில் வந்து சொல்றாங்க. அதற்கு மூத்தவர் காபில் அவங்க பதில் சொல்றாங்க, நான் உன்னை கொலை செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. இந்த வசனம் நான் முதல்ல ஓதுனேன். வஸ்லு அலைஹிம் நபாபினி ஆதம பில் ஹக்கி இது கர்ரபா குர்பானன் வத்துகுப்பில மின் அஹதிஹிம் வலம் யதகப்பலு மினல் ஆஹிதி கால லஅக்துலன்னக கால இன்னமா யதகப்பலல்லாஹு மினல் முத்தகீன் வலம் யுத்தகப்பலு மினல் ஆஹிரி கால லஅக்துலன்னக. யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்கள்ட்ட சொல்றாங்க, காலல் அக்குத்துலன்னக்க, நான் உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல வந்துருக்கு. இதற்கு இளையவர் மூத்தவர்கிட்ட பதில் சொல்றாங்க, கால இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். நான் முன்னாடி சொன்ன மூணு கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணு, அவங்க அதுல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. இன்னொன்னு, அழுகிய பழத்தை கொண்டு வந்து வைத்ததால. மூன்றாவது, இறைவனிடத்துல அவங்க கோபம் கொண்டாங்க, சொர்க்கத்திலிருந்து விரட்டி விட்டதற்கு கோவப்பட்டாங்க. இந்த மூன்று கருத்துக்கள் எந்த கருத்து உண்மையான கருத்து அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இந்த விஷயத்துல இந்த குர்ஆன் வசனத்துல இந்த இளையவர் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இன்னமா யுத்தகப்பலல்லாஹு மினல் முத்தகீன், அதாவது முத்தகீன்கள் அவங்களுடைய அந்த ஹதியா தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இளையவர் வந்து பதில் சொல்றாங்க. இதுலயே நம்மளுக்கு தெளிவா புரியுது, நம்ம ஒரு அமல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த அமல்ல இரையச்சம் இருக்கணும். இறைவனுக்கு முழுமையாக பயந்து நம்ம அந்த அமலை செய்யணும். அப்படி யாரு செய்யறோமோ அவங்களுடைய அமல் தான் ஏற்றுக்கொள்ளப்படும் இறைவனிடத்துல, அது எந்த ஒரு அமலா இருந்தாலும் சரி. இப்ப இந்த மூன்று கருத்துல எது உண்மையான கருத்துன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு தெளிவா புரியுது, இந்த மூத்தவர் இரையச்சத்தோடு அந்த ஹதியாவை செய்யல அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரியுது. அப்படி அந்த இரையச்சத்தோட அவங்க செய்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த ஹதியா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இப்ப மூத்தவர் இளையவர்கிட்ட நான் உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொன்ன பிறகு இளையவர் அதற்கு பதில் சொல்றாங்க. இந்த இளையவர் சொன்ன அந்த பதில் சூரா மாயிதா 28வது வசனத்துல இருக்கு. ல இன் பசத்த இலையே எதக்கலி தக்கத்துலனிமா அனபி பாசித்தி எதிய இலைக்கல் யக்கத்துல கால இன்னி அகாஃபுல்லாஹு ரப்புல் ஆலமீன். அந்த இளையவர் பதில் சொல்றாங்க, நீ என்னை கொல்வதற்காக உன் கையை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்காக கையை நீட்ட மாட்டேன். கால இன்னி அகாஃபுல்லாஹு ரப்புல் ஆலமீன், நான் அகிலத்தின் அதிபதியான அல்லாவிற்கு பயப்படுகிறேன். அகாஃபுல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளையவர் மூத்தவர்கிட்ட பதில் சொல்றாங்க. இப்ப இந்த இளையவர் ஹாபில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தான் கொல்லப்பட்டுறவும் கூடாது, தன்னுடைய அண்ணன் கொலையாளி ஆயிரவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆடுகளை ஓட்டிட்டு மலை தேசம் பக்கம் அவங்க போயிட்டாங்க. இப்ப இந்த மூத்தவர் இளையவரை தேடுறாங்க. இப்போ அவங்க மலை தேசம் போனதுனால எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூத்தவருக்கு தெரியல. கொல்லுவதற்காக அவங்க தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. இப்ப சில காலம் கழித்து அந்த இளையவர் எங்க பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூத்தவர் கண்டுபிடிச்சிடுறாரு. இப்ப அந்த காலத்துல கொலை அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா இப்பதான் நடக்குது. இந்த கொலை அப்படிங்கிறது விஷயத்த இந்த வஸ்வசை யார் ஏற்படுத்தினா அப்படின்னு சொன்னா சைத்தான் தான் ஏற்படுத்தியிருக்கான். ஆனா எப்படி கொல்ல வேண்டும் என்று இந்த மூத்தவருக்கு தெரியல. இப்ப இப்லீஸ் வந்து மனித ரூபம் எடுத்து ஒரு பிராணி மேல கல்லை வச்சு அதுக்கு மேல இன்னொரு பெரிய கல்லை எடுத்து போட்டு அந்த பிராணி அப்படி நசுங்கி செத்துருது. இதை ஒரு புரோட்டோடைப்பா காட்டி அந்த மூத்தவருக்கு இப்படிதான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுக்கிறான் இப்லீஸ். இப்ப இளையவர் ஹாபில் தூங்கி கொண்டிருக்கும் போது மூத்தவர் காபில் அவங்க பெரிய பாறைக்கல் எடுத்துட்டு போய் இந்த ஹாபில் மேல வைக்கிறாங்க, இளையவர் மேல வச்சுட்டு அதற்கு மேலேயும் ஒரு பெரிய பாறைக்கல் எடுத்து தூக்கி ஒரு போடு போடுறாங்க. இப்போ அந்த ஹாபில் அவங்க இளையவர் மரணிச்சிடுறாங்க. இந்த உலகத்துல முதல் முதல்ல ஏற்பட்ட மரணம் கொலையாக தான் இருந்திருக்கு. இப்ப இந்த இளையவர் ஹாபில் இறந்து விட்டு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லாம இருக்காங்க. இப்ப இந்த காபிலுக்கு என்ன செய்ய, அந்த டெட் பாடி என்ன செய்ய அப்படிங்கிறது மூத்தவருக்கு தெரியல. இப்ப இந்த இப்லீஸ் போய் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டான், உங்களுடைய மகனை அவருடைய சகோதரனை காபிலே கொன்று விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் இந்த இப்லீஸ் அந்த செய்தியை போய் சொல்றான். உடனே அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழுகுறாங்க. இப்போ வரைக்குமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு தன்னுடைய மகன் இறந்து விட்டான் அப்படிங்கிற செய்தி போகல. அவங்களுக்கு அங்க அல்லாஹ்வுடைய பணி, அந்த ஹஜ்ருல் அஸ்வத் அந்த மக்கால போய் வச்சுட்டு வரணும் அப்படிங்கிற பணியை செய்யறதுக்கு அங்க போயிட்டாங்க. ஃபதவ்வஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அஹீஹி ஃபகத்தலஹு ஃபஅஸ்பஹ மினல் ஹாசிரீன். கடைசியாக தன்னுடைய சகோதரனை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நப்ஸ் அவன்கிட்ட சொன்னது. அதே மாதிரி அவன் கொலை செஞ்சு அவன் ஹாசிராகி விட்டான், பேர் இழப்புக்கு ஆளாகி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல் மாயிதால 30வது வசனத்துல வந்திருக்கு. இப்ப அந்த இறந்து போன தன்னோட தம்பியோட அந்த சடலத்தை என்ன செய்ய வேண்டும் என்று இந்த மூத்தவருக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக இந்த சடலத்தை அப்படியே வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள் இருக்கு. இப்ப அல்லாஹ் தாலா ஒரு குராப், அதாவது காகத்தை அனுப்புறான். இந்த செய்தி குரான்ல சூரா மாயிதால 31வது வசனத்துல இருக்கு. ஃபபாஸ் அல்லாஹு குராபை யபாசு ஃபில் அர்தில் யுரியஹு கைஃப யுஆரி சவ்வதாஹி கால யா வைலத ஆஜஸ்து அன் நகூன மிஸ்ல ஹதல் குராபி ஃபவாரி சவ்வதாஹி ஃபஅஸ்பஹ மினன் நாதிமீன். ஃபபாஸ் அல்லாஹு குராபை, அல்லாஹ் தாலா ஒரு காகத்தை அனுப்பினான்.
யபாசு ஃபில் அர்திலி யுரியஹு கைஃப யுவாரி சவ்வத்தாஹி, அதாவது அந்த காகம் அந்த மூத்தவரான காபிலுக்கு கற்றுக் கொடுக்குது எப்படி தன்னோட சகோதரனுடைய அந்த உடலை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குது. எப்படின்னா, இது வந்து குரான்ல இல்ல, இது ஒரு செய்தி இருக்கு. என்னன்னா, அந்த ஒரு ரெண்டு காகமுமே சண்டை போடுது. சண்டை போட்டு அதுல ஒரு காகம் செத்து போயிருது. அந்த காகத்தை அந்த காகம் வந்து குழி தோண்டி அந்த காகத்தை அந்த குழிக்குள்ள போட்டு திருப்பி மண்ணால அதை மூடி புதைச்சிருது. இந்த மாதிரி தான் கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள் இருக்கு. ஆனா குரானை பொறுத்த வரைக்கும் யபாசு ஃபில் அர்திலி யுரியஹு கைஃப யுவாரி சவ்வத்தாஹி, அதாவது காகம் வந்து கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு போட்டிருக்கே ஒழிய எப்படி கற்றுக் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரான் வசனத்துல இல்லை. உடனே அந்த மூத்தவர் காபில் அவங்க சொல்றாங்க, இந்த காகத்துக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட எனக்கு இல்லையே, இந்த காகமா நான் இருந்திருக்க கூடாதா, முதல்லயே நான் என்னோட சகோதரனுடைய அந்த சடலத்தை நான் மறைத்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் புலம்பியதாக அந்த செய்தி வந்திருக்கு. யா வைலதா ஆஜஸ்ட் அன்னகூன மிஸ்லஹாதல் குராபி ஃபவ்வாரி சவ்வத்தஹி ஃபஸ்பஹ மினன் நாதிமீன். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஹஜ்ஜி செய்து விட்டு வராங்க. அங்க ஹஜருல் அஸ்வத் அதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு பணி கொடுத்தாங்களா, அந்த பணியை செய்து முடித்து விட்டு வராங்க. இப்ப இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகுந்த கவலைக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னு சொன்னா, அவங்களுடைய இரண்டாவது மகன் ஹாபில் அவங்கள தான் அடுத்த பிரதிநிதி கலீஃபாவாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கனவுகள் வச்சிருந்தாங்க. அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறாமல் போனதுனால அவங்க மிகுந்த கவலைக்கு உள்ளாகிறாங்க. இப்ப அவங்களுடைய இன்னொரு மகன் காபில், அதாவது கொலை செஞ்சாங்கல்ல அந்த காபில், அந்த மகனுமே திருப்பி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சந்திக்க வரல. அவர் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய சகோதரி அக்லீமாவை கூட்டிட்டு ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவரையுமே விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு தனியா குடி போனதாக ஒரு சில செய்திகள் வருது. காபில் அக்லிமா அவங்க இருவருமே எந்த இடத்துக்கு குடி போனாங்க, பிறகு அவங்களுடைய அந்த கவும் எவ்வளவு பெருசா வருது, அந்த வரலாறை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம்.